ஓம் சாய்ராம். சாயியோட நூற்றி எட்டு அஷ்டோத்திர பாராயணம் இன்றைக்கி முதல் நாள். நான் ஷீரடி தெய்வம் புக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த புக்கில் உள்ள அஷ்டோத்திரத்தை தான் நான் இன்றைக்கி படிக்க போகிறேன். அகப்பிரம்மமாய் உறைந்தாய் போற்றி, ஜெகம் முழுவதும் நிறைந்தாய் போற்றி, செங்கமல பாதம் பணிந்தோம் போற்றி, வெண் சாமரம் வீசி மகிழ்ந்தோம் போற்றி, அற்புதம் காட்டும் பொற்பாதங்கள் போற்றி, கற்பகத் தருவாம் தூயவனே போற்றி, முக்காலமும் மாறா வாக்கினோய் போற்றி, எக்காலமும் கைவிடா நேயனே போற்றி, மண்ணுயிர்க்கெல்லாம் விடி வெள்ளியே போற்றி, எண்ணிலா உயிர்களின் வழிகாட்டியே போற்றி போற்றி, கண்ணுறு மணியாய் காப்பவா போற்றி, எண்ணங்கள் யாவும் அறிபவா போற்றி, தீவினை அகற்றும் பரபிரம்மம் போற்றி, பாவங்கள் கரைக்கும் குரு பிரம்மம் போற்றி, சந்தனம் மணக்கும் சுந்தரனே போற்றி, மந்திரம் தந்திரம் அறிந்தவனே போற்றி, இருவினை தீண்டா புண்ணிய ஆத்மா போற்றி, திருவினை நிறைக்கும் பரமாத்மா போற்றி, உயிர்களின் காவலாய் வருபவா போற்றி, துயருறும் மாந்தர்க்கு அருள்பவா போற்றி போற்றி, யாதுமே ஆகி நின்றாய் போற்றி, என எங்குமே நீ நிறைந்தாய் போற்றி, விடையேறும் சிவனும் நீயே போற்றி, விடைகாண முடியா புதிரே போற்றி, நடராஜ சிவனாய் நின்றாய் போற்றி, தடையாவும் விலக்கும் தூமணி போற்றி, அண்ட சராசரம் ஆள்வோய் போற்றி, பேரண்டத்தின் பிரம்மாண்டமே போற்றி, விவேகப் பெட்டகமாய் விளங்கினாய் போற்றி, வினையாவும் தீர்க்கும் வேந்தனே போற்றி போற்றி, நம்பிக்கை பொறுமை விதைத்தாய் போற்றி, நம்பித் தொழுவாரின் காவலே போற்றி, கலங்கரை விளக்காய் ஒளிர்பவா போற்றி, சம்சார கடலினின்று விடுவிப்பவா போற்றி, அமுத பொன்மொழிகள் உகுத்தாய் போற்றி, அனைத்து உயிர்களிலும் நிறைந்தாய் போற்றி, வேப்ப மரத்தடி வேந்தனே போற்றி, ஒப்பில்லா மணியே அரவிந்தனே போற்றி, Dwaraka மாயியில் அமர்ந்தாய் போற்றி, துவாரகை கண்ணனாய் திகழ்ந்தாய் போற்றி போற்றி, உண்மையின் சத்குரு நீயே போற்றி, தன்னை உணர வைத்தவா போற்றி, ராமனும் கிருஷ்ணனும் நீயே போற்றி, சிவனின் அவதார திருவே போற்றி, மதங்களின் வேற்றுமை கலைத்தாய் போற்றி, மாந்தரின் ஒற்றுமை வளர்த்தாய் போற்றி, ஞான கருவூலமாய் திகழ்ந்தாய் போற்றி, அஞ்ஞானம் அகற்றும் நல்லறிவே போற்றி, பண்டரி விட்டலன் நீயே போற்றி, தூண்டா மணி விளக்கின் தீபமே போற்றி போற்றி. துனி என்னும் புனித தீ எரித்தாய் போற்றி. புனித பாது பாதுகைகள் பணிந்தோம் போற்றி. மனிதம் வளர்த்த மாமணி போற்றி. யாசித்து உணவை பெற்றாய் போற்றி. யாசிக்கும் உணவையும் பகிர்ந்தாய் போற்றி. அன்னதானத்தின் வள்ளலே போற்றி. உணவே பிரம்மம் உணர்த்தினாய் போற்றி. சகுண பிரம்மமாய் நின்றாய் போற்றி. பஞ்சபூதங்களின் ஆட்சியே போற்றி. தஞ்சம் அடைந்தவரின் மீட்சியே போற்றி போற்றி. அல்லா மாலிக் உன் மந்திரம் போற்றி. எல்லாரும் அறியும் சுந்தரனே போற்றி. ஓங்கார நாதமாய் ஒளிர்ந்தாய் போற்றி. அகங்காரம் அழிக்கும் அருட்கடலே போற்றி. சர்வமும் ஹரியாய் காண்பா காண்பவா போற்றி. அரு உருவமாய் நிற்கும் சதாசிவமே போற்றி. சச்சிதானந்த திருவுருவே போற்றி. ஈசா உபநிடத்தை தத்துவமே போற்றி. நவவித பக்தி வகுத்தாய் போற்றி. தவயோகியாய் மிளிர்ந்தாய் போற்றி போற்றி. கீதையின் தத்துவ விளக்கமே போற்றி. ஞான பாதை வகுத்தவா போற்றி. சத்திய வாக்குகள் உதிர்த்தாய் போற்றி. சத்திய சாயியாய் திகழ்ந்தாய் போற்றி. பிரம்ம ஞானம் விளக்கினாய் போற்றி. அடையும் மார்க்கமும் காட்டினாய் போற்றி. தட்சணை தத்துவம் அறிந்தோம் போற்றி. தட்சணை அளித்தே மகிழ்ந்தோம் போற்றி. இகபர சுகங்கள் அளிப்பாய் போற்றி. அகத்தெழும் அகந்தை அழிப்பாய் போற்றி போற்றி. பிணிதனை நீக்கும் மருத்துவா போற்றி. புனிதனாய் வாழ்த்த பரமாத்மா போற்றி. துறவியாய் வாழ்ந்த தூமணி போற்றி. பிறவி பிணி அறுப்பவா போற்றி. அறிவு களஞ்சியம் ஆனாய் போற்றி. அறிவு கண்களை திறப்பாய் போற்றி. தொழுவார் துயர் துடைப்பாய் போற்றி. குழந்தை வரம் அள்ளி கொடுப்பாய் போற்றி. மும்மூர்த்தியரின் திருவடிவோய் போற்றி. மும்மலம் தனை அறுப்பாய் போற்றி போற்றி. தனக்கென ஆசைகள் இல்லோய் போற்றி. பக்தரின் ஆசைகள் கொண்டோய் போற்றி. துதியின் மகத்துவம் அறிந்தோம் போற்றி. விதியின் சதியை வெல்வோம் போற்றி. காவடி ஊர்வலம் கழித்தோம் போற்றி.
சேவடி பணிந்தே மகிழ்ந்தோம் போற்றி. மௌன நிலை மாறாத சத்குரு போற்றி. தியான நிலை போதிக்கும் ஞானகுரு போற்றி. தாய்போல் காக்கும் மசூதிமாயி போற்றி. மாயைதனை விளக்கும் ஹரிஹரனே போற்றி போற்றி. இதய சிம்மாசனம் அமர்ந்தோய் போற்றி. சாயியின் தர்பாரில் இணைந்தோம் போற்றி. புண்ணிய தரிசனம் கண்டோம் போற்றி. எண்ணிலா மகிமைகள் உணர்ந்தோம் போற்றி. உதிமழை பொழிந்தாய் அண்ணலே போற்றி. கதியென பற்றினோம் சேவடி போற்றி. புனித திருப்பதியாம் ஷீரடி போற்றி. ஷீரடி தெய்வமாம் சாயியே போற்றி. புனித திருப்பதியாம் ஷீரடி போற்றி. ஷீரடி தெய்வமாம் சாயியே போற்றி போற்றி. ஓம் சாய்ராம்.